டீ கடை சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வித்தியாசமான முறையில். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு கேசரி, ரவை கேசரி தான். அந்த ரவையில் வந்து இனிப்பு சாப்பிடாத ரொம்ப பேர் இருப்பாங்க. அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு விதமான கேசரி போட போகிறோம். அது போடும்போது என்னென்ன போடுறோங்கிறத கரெக்டாக பார்த்துக்குங்க. சுகர் உள்ளவங்க இந்த கேசரி மெயினாக சாப்பிட்லாம். ஏன்னா அந்த கேசரி சீனி போட்ட கேசரி தான் நீங்கள் வந்து சாப்பிட மாட்டேன் வைக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி இந்த கேசரியை வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுக்கலாம்.
இந்த கேசரிக்கு முதலாவதாக ஒரு 200 ml sunflower oil சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்தவுடனே இதில் ஒரு 10-12 ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டுக்கிடுவோம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த ஏலக்காயோட ஃப்ளேவர் எல்லாம் எண்ணெயில் கொஞ்சமாக இறங்கின உடனே நம்ம ஏற்கனவே அரை கிலோ ரவை எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த அரை கிலோ ரவையை இதில் அப்படியே கொட்டிக்கலாம். இந்த அரை கிலோ ரவையில் நம்ம கேசரி போட்டோம்னா ஒரு 15 பேர் தாராளமாக சாப்பிடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரவை எல்லாத்தையுமே ஏற்கனவே ஊற்றின அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். ரவையை வறுக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். அதிகமாக தீ இருந்தது அப்படின்னா சீக்கிரமாகவே ரவை எல்லாமே கருகி போயிடும். ரவை வந்து ஆரம்பத்தில் நம்ம சேர்க்கும்போது வெள்ளையாக இருக்கும். அந்த எல்லா ரவையுமே கொஞ்சமாக பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும். இந்த ரவையை வறுக்கிறதுல ஒரு சிலர் வந்து அவசரப்பட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, லேசாக வறுத்த உடனே எங்கே அது சீக்கிரமாகவே தீஞ்சு போயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு குயிக்காக தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றிடுவாங்க. தண்ணியை ஊற்றி அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது கொல கொலன்னு ஆயிரும். ரவையை சரியான பக்குவத்தில் வறுக்கிறதுல தான் அந்த கேசரியோட டேஸ்ட்டே அடங்கி இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக அதே நேரத்தில் கவனமாகவும் இந்த ரவையை வறுத்தெடுக்கணும். இந்த ரவையை கரெக்டான பக்குவத்துக்கு வறுத்தெடுத்துறதுக்கு இன்னொரு ஒரு சின்ன டிப்ஸும் இருக்குது. அதாவது நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஆரம்பத்தில் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே தெரியாது, எல்லா எண்ணெயுமே அந்த ரவை குடிச்சிருக்கும். ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்த உடனே அந்த குடித்த எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த நேரத்தில் ஒரு 15 முந்திரி பருப்பு, 15 கிஸ்மிஸ் பழம், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிருவோம். நம்ம கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பை ஆரம்பத்திலே எண்ணெயில் வறுத்து எடுத்தோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம ரவையை போட்டு கிண்டும் போது அது ரொம்பவே கருகி போகிற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த டைம்லேயே நம்ம போட்டுக்கலாம். அந்த ரவையோட சூட்டுக்கே அது நல்லாவே வறுத்து வந்த மாதிரி ஆயிரும். இந்த ரவையை வறுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அடுப்பில் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிறணும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியை தான் நம்ம எடுத்து ஊற்றணும். தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ ரவைக்கு 1.25 லிட்டர் தண்ணி வைக்கணும். அதாவது ஒரு கிலோவுக்கு 2.5 லிட்டர் கணக்கு தண்ணி அளவு. இந்த தண்ணி அளவு வச்சாலே கேசரி வந்து அந்த கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். ஏன்னா நாங்கள் வந்து டெய்லி கிட்டத்தட்ட 5 கிலோ 6 கிலோ அளவுக்கு போடுறோம். எப்பயுமே இந்த ஒரு பெர்ஃபெக்டான அளவில் வைக்கும்போது கேசரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக வந்து வரும். இப்போ நம்ம அரை கிலோ வச்சுருக்கிறதுனால 1.25 லிட்டர் தண்ணி எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுருக்கிறோம். இன்னொரு பக்கம் அது கொதிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம சீனிக்கு பதிலாக கருப்பட்டி சேர்க்க போகிறோம். கருப்பட்டி என்ன பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி அந்த சுடு தண்ணியிலே வந்து நல்லா நொறுக்கி உள்ளே சேர்த்துட்டோம். அது சுடு தண்ணியோடு சேர்ந்து நல்லா சூப்பராக கரைஞ்சிருச்சு. அந்த கருப்பட்டி கலந்த அந்த சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. அதை அப்படியே எடுத்து இந்த ரவையில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி கருப்பட்டி கேசரி மேக்ஸிமம் வந்து கடைகளில் வந்து போட மாட்டாங்க. ஏன்னா அதோட செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா கருப்பட்டியே பார்த்திங்கன்னா அரை கிலோ கருப்பட்டி குறைஞ்சது 200 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லை. ஸோ நம்ம கேசரி இது எல்லாமே சேர்த்து போடும்போது அதோட செலவுகள் வந்து அதிகமாகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடையில் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரைஸ் இருந்தாலும் வந்து கஸ்டமர்ஸ் வாங்க மாட்டாங்க. அதனால் இது இந்த மாதிரி உள்ளது எப்போயா ஒரு வாட்டி ரேராக வந்து நாங்கள் கடையில் போடுவோம். இன்றைக்கி இந்த சுகர் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எதுவுமே இனிப்பு சாப்பிடவே முடியாது. ஆனால் சாப்பிடணும்னு சொல்லி நிறைய ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்களுக்கு இந்த கருப்பட்டி கேசரி கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். இப்போது நம்ம சுடு தண்ணி சேர்த்துட்டு தொடர்ந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். ரொம்ப அதிக சூடு ஏற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றின உடனே ரொம்பவே கொலகொலப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து நம்ம கிண்டும் போது கொஞ்சம் நேரத்திலே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாத்தையுமே அந்த ரவை எல்லாமே நல்லா குடிக்க ஆரம்பிக்கும். நம்ம ஏற்கனவே அதை ரவை எல்லாமே நல்லா வறுத்துருக்குறோம். அதனால் இது நல்லா குடிச்சிட்டு நல்லா ஒவ்வொரு ரவையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசு முழுசாக துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் ஒரு மாதிரி கொல கொலப்பாக ஆகாமல் ரொம்ப அப்படியே நைஸாக தனித்தனி பீஸுகளாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அது அந்த ரவையை வறுக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. அதனால் வறுக்கிறப்ப மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டாலே நமக்கு கேசரி அதுவாகவே வந்து அமைஞ்சிரும். இப்போ அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகி அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். முட்டை முட்டையாக வெளியில் வரும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்கும். அடுத்ததாக இந்த கேசரியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்குறோம். நெய் ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். இந்த நெய் சேர்க்குறது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்தாலே வந்து போதுமானது. ஒரு சிலர் வந்து ரவை வறுக்கும் போதே நெய் சேர்ப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கடைசியில் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து அந்த ஒரு டேஸ்ட்டுக்காகவும் மணத்துக்காகவும் கொடுக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டுருவோம். அப்போ தான் அந்த நெய்யும் கேசரி எல்லாமே ஒன்றா கலக்கும். கேசரி கிண்டி முடித்த உடனே அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அதிலே இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அதுக்கு நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான கருப்பட்டி கேசரி ரெடி ஆயிருச்சு. அப்படியே அதோட மணமும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக இருந்தது அந்த கருப்பட்டியோட டேஸ்ட்டு.
இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது அப்படியே பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஒரு ஹெல்த்தான ஸ்வீட் செஞ்சு அழகாக சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.